உங்க வாழ்க்கையோட போக்க பத்தி நீங்க எப்படாவது ரொம்ப ஆழமா யோசிச்சிருக்கீங்களா? சில சமயம் எல்லாம் சரியா போற மாதிரி இருக்கும். ஆனா சில சமயம் எவ்வளவு முயற்சி செஞ்சாலும் ஒரு கண்ணுக்கு தெரியாத சுவர் தடுக்கிற மாதிரி ஒரு ஃபீலிங். ஏன் விதி இதுதானா? இல்லனா பிரம்ம என் தலையில எழுதுனதை மாத்தவே முடியாதா? இந்த மாதிரி கேள்விகள்லாம் உங்க மனசுல எப்பதாவது வந்திருக்கா? இன்னைக்கு நம்ம பார்க்க போற விஷயங்கள் இந்த கேள்விகளுக்கு ஒரு புது கண்ணோட்டத்தை கொடுக்கலாம்.
ஆமா, நீங்க சொல்றது ரொம்ப சரி. நமக்கு கிடைச்சிருக்கிற இந்த தகவல்கள் ஒரு புரட்சிகரமான கருத்தை சொல்லுது. அதாவது தலைவிதிங்கிறது கல்லுல செதுக்குன கல்வெட்டு இல்ல, அது திருத்தி எழுதக்கூடிய ஒரு கணக்குன்னு சொல்லுது. அந்த திருத்தத்தை செய்ய ஒரு பெரிய சக்தி இருக்கு. அதுதான் முருகன் அருள்னு இந்த ஆதாரங்கள் சொல்லுது. சோ விதினா என்ன, அதோட ஃபார்முலா என்ன, அந்த ஃபார்முலாவை முருகனோட அருள் எப்படி மாத்துதுங்கிறத பத்தி தான் ஆழமா பார்க்க போறோம்.
இது கேட்கறதுக்கே ரொம்ப சுவாரஸ்யமா இருக்கு. விதி ஒரு கணக்கு. இந்த வரியிலேயே ஒரு பெரிய நம்பிக்கை வருது. ஏன்னா கணக்கை திருத்த முடியும் இல்லையா? அப்போ அந்த கணக்கோட அடிப்படை என்ன? பிரம்மன் எதை வச்சு இந்த கணக்கை போடுறாரு?
அதுதான் நாம இப்போ முதல்ல புரிஞ்சிக்க வேண்டிய படி. இந்த தகவல் படி பிரம்மன் எழுதுறது ஒரு சமன்பாடு, ஒரு ஈக்குவேஷன் மாதிரி. அதுல மூணு முக்கியமான விஷயங்கள் இருக்கு. ஒன்னு சஞ்சித கர்மா, அதாவது நம்ம போன ஜென்மங்கள்ல இருந்து கொண்டு வந்த வினைப்பயன்கள். ரெண்டாவது ஆகாமிய கர்மா, அதாவது இந்த வாழ்க்கையில நாம இப்ப செய்யற செயல்கள். மூணாவது ரொம்ப ரொம்ப முக்கியமானது நம்ம மனநிலை, நம்ம எண்ணங்கள், நம்ம நம்பிக்கை, நம்ம மனசோட ஆற்றல். இது மூணையும் கூட்டி கழிச்சு வர்ற பதில் தான் நம்ம இப்போதைய வாழ்க்கை.
அப்போ கடந்த கால வினைகளை நம்மால மாத்த முடியாது. ஆனா இப்போ செய்யற செயல்களையும் நம்ம மனநிலையையும் மாத்தினா அந்த சமன்பாட்டோட இறுதி விட கண்டிப்பா மாறும் தானே?
மிக சரியா புரிஞ்சுக்கிட்டீங்க. அதுதான் இங்க இருக்கிற சூக்ஷ்மம். மனமாற்றமும் இறை அருளும் சேரும்போது அந்த சமன்பாட்டை முழுசா மாத்தி எழுத முடியும்னு இந்த தரவுகள் ரொம்ப அழுத்தமா சொல்லுது.
நீங்க அருள்னு சொல்லும்போது ஏன் இந்த மாற்றத்துக்கு குறிப்பா முருகனை இவ்ளோ முன்னிலைப்படுத்தணும்? வேற தெய்வங்களும் இருக்காங்களே, முருகன் கிட்ட அப்படி என்ன ஒரு சிறப்பு?
ரொம்ப நல்ல கேள்வி. இந்த ஆதாரங்கள் படி முருகன் மாற்றத்தோட கடவுளா பார்க்கப்படுறார். அவர் தேவர்களோட சேனாதிபதி. ஒரு போர்க்களத்துல தடைய உடைச்சு எதிரிய ஜெயிச்சு வெற்றிய நிலைநாட்டுறவர். அதே சக்தி நம்ம வாழ்க்கை போராட்டத்திலையும் நமக்கு வெற்றிய தரும்னு ஒரு வலுவான நம்பிக்கை இருக்கு. அதனாலதான் விதிய மாத்திர சக்தியா ஒரு முன்னுமைப்படுத்தப்படுறார்.
அப்போ முருகனோட எந்த அம்சம் இந்த மாற்றத்தை உருவாக்குது? அவருடைய உருவத்திலேயே இதுக்கான குறிப்புகள் இருக்கா? உங்க தகவல்கள்ல முருகனோட 6 முகங்களை பத்தி விரிவா பேசுது. அது வெறும் அடையாளம் இல்ல, ஒவ்வொன்னும் ஒரு சக்தியை குறிக்குதுன்னு சொல்லுது. இத பத்தி இன்னும் கொஞ்சம் சொல்ல முடியுமா?
நிச்சயமா. இதுதான் இந்த ஆய்வோட ரொம்ப அழகான பகுதி. இந்த 6 முகங்களும் சேர்ந்து ஒரு முழுமையான மாற்றத்துக்கான ஃபார்முலாவை நமக்கு கொடுக்குது.
முதல் முகம் ஞானத்தை குறிக்குது. இது வெறும் புத்தக அறிவில்ல, வாழ்க்கையோட உண்மையான நிலைமை என்ன, நான் ஏன் இந்த கஷ்டமான சூழல்ல இருக்கேன்னு புரிய வைக்கிற ஒரு உள் ஒளி. இந்த புரிதல் வந்தாலே நாம பாதி பிரச்சனையில இருந்து வெளியே வந்த மாதிரி.
உண்மை, பிரச்சனை என்னன்னு புரிய வைக்கிற ஞானம் கிடைச்சிருச்சு. ஆனா பல நேரங்கள்ல என்ன செய்யணும்னு தெரிஞ்சும் அதனை செய்ய ஒரு மன உறுதி இருக்காத, ஒரு பயம் தடுக்குமே.
கரெக்ட். அதுக்கு தான் ரெண்டாவது முகம். அது பலத்தை குறிக்குது. இது வெறும் உடல் பலம் இல்ல, மனபலம். என்னால முடியாதுன்னு சொல்ற மனசோட குரல் அடக்கி என்னால முடியும்னு சொல்ல வைக்கிற ஒரு ஆற்றல். இந்த மனபலம் இருந்தாதான் அடுத்த அடி எடுத்து வைக்க முடியும்.
ஞானம், பலம், சரி. ஆனா சில சமயம் நம்ம கோவம், பொறாமை மாதிரியான குணங்களே நம்மள அழிச்சிடுமே. அதை சரி பண்றதுக்கு வழி இருக்கா?
அதுக்கு தான் மூணாவது முகம், கருணை. இது மத்தவங்க மேல காட்டுற இரக்கம் மட்டும் இல்ல, முக்கியமா நம்ம மேலேயே நாம காட்டிக்கிற இரக்கம். செஞ்ச தப்புக்காக நம்மள நாமே தண்டிக்கிறத நிறுத்தி நம்மள மன்னிக்கிற குணம். இந்த கருணை தான் மனச சுத்தப்படுத்துற ஒரு சக்தி.
ஓகே, ஞானம், பலம், கருணை, இதுவே ஒரு பெரிய மாற்றத்துக்கான அடித்தளமா இருக்கு. நாலாவது முகம் செயலை குறிக்குதுன்னு சொல்லப்பட்டிருக்கு. அது எப்படி முக்கியம்?
என்னதான் இருந்தாலும் செயல் இல்லாம எதுவும் நடக்காது இல்லையா? இந்த நாலாவது முகம்தான் முன்னேற்றத்துக்கான உந்து சக்தி. எல்லாம் விதிப்படி நடக்கும்னு சும்மா இருக்காம ஏன் விதிய நான் மாத்துவேன்னு செயல்ல இறங்க வைக்கிறது இந்த சக்தி தான்.
புரியுது. அடுத்தது தைரியம். கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி பலம் பத்தி பேசணும். பலத்துக்கும் தைரியத்துக்கும் என்ன வித்தியாசம்?
பலம்ங்கிறது நம்ம கிட்ட இருக்கிற ஆற்றல். தைரியம்ங்கிறது அந்த ஆற்றலை சரியான நேரத்துல பயன்படுத்துற துணிச்சல். சவால்களை பார்த்து ஓடி ஒளியாம அதை நேருக்கு நேரா சந்திக்கிற துணிச்சலை அஞ்சாவது முகம் கொடுக்குது.
தோல்வி பயம் இல்லாம ஒரு முயற்சியில இறங்க வைக்கிறது.
ஆமா. இப்போ இந்த அஞ்சு சக்திகளும் ஞானம், பலம், கருணை, செயல், தைரியம் சரியா வேலை செய்யும் போது ஆறாவது சக்தி தானா வெளிப்படும்.
அதுதான் வெற்றி.
ஆமாம், வெற்றி. ஆனா இது வெறும் இலக்கு மட்டும் இல்ல, இது வெற்றிக்கான பாதையும் தெளிவா திறந்துவிடும். இலக்கு அடையிற கலைய இது கத்துக் கொடுக்கும்.
ஆச்சரியமா இருக்கு. நான் இது வெறும் ஆன்மீகம்னு நினைச்சேன். ஆனா நீங்க சொல்றத கேட்டா இது ஒரு முழுமையான பர்சனாலிட்டி டெவலப்மெண்ட் பிளான் மாதிரியே கேக்குது.
மிகச்சரியா சொன்னீங்க. இது ஆன்மீகமும் அறிவியலும் கலந்த ஒரு உளவியல் திட்டம். இந்த ஆறு சக்திகளும் ஒன்னா சேரும்போது அது விதிய மாத்திர ஒரு பெரிய சக்தியா உருவெடுக்குது.
இந்த கருத்துக்களெல்லாம் கேட்க ரொம்ப உற்சாகமா இருக்கு. ஆனா இது நிஜத்துல சாத்தியமாங்கிறதுக்கு உங்ககிட்ட சில நிஜ வாழ்க்கை உதாரணங்களும் இருக்குன்னு சொன்னீங்க.
ஆமா, அருணகிரிநாதரோட கதை ஒரு மிகச்சிறந்த உதாரணம். அவர் வாழ்க்கையே வேண்டான்னு விரக்தியோட உச்சியில இருந்தாரு. தற்கொலை செஞ்சுக்க போற அந்த கடைசி நொடியில முருகன் தோன்றி அவர் வாழ்க்கையே மாத்திட்டாருன்னு வரலாறு சொல்லுது. அது ஒரு நொடிதான், ஆனா அந்த ஒரு நொடியில அவரோட தலையெழுத்தே மாறிடுச்சு. இது மனசுல வர ஒரு சின்ன நம்பிக்கை எவ்ளோ பெரிய மாற்றத்தை ஏற்படுத்துங்கிறதுக்கு ஒரு வலிமையான சான்று.
ஒரு நொடியில மொத்த வாழ்க்கையும் மாறுறதா கேட்கவே ஆச்சரியமா இருக்கு.
சரி, அருணகிரிநாதர் கதை நம்பிக்கை உள்ள ஒருத்தருக்கு கிடைச்ச மாற்றத்தை பத்தி பேசுது. ஆனா நம்பிக்கையே இல்லாத ஒருத்தரோட விதியை மாத்த முடியுமா? அப்படி ஒரு உதாரணம் இருக்கா?
இருக்கு. அதுக்கு பதில் தான் இடும்பனோட கதை. அவன் ஒரு அசுரன். அகங்காரம், கோபம், வன்முறைன்னு எதிர்மறை சக்திகளோட பிரதிநிதி. அப்படிப்பட்ட இடும்பன் முருகனோட திருவிளையாடலால தெய்வீக கதையோட ஒரு முக்கிய பகுதியா மாறினான். பழனி மலையோட முதல் காவலனா மாறுற அளவுக்கு அவனோட அடிப்படை இயல்பே மாத்தப்பட்டுச்சு.
அப்போ இந்த ரெண்டு கதைகளும் சொல்ற செய்தி ஒண்ணுதான். நாம எந்த நிலைமையில இருந்தாலும் சரி, மாற்றத்துக்கான ஒரு சின்ன தீப்பொறி நம்ம மனசுல இருந்தா போதும். முருகன் அதை ஒரு பெரிய நெருப்பா மாத்துவாரு.
கரெக்ட். அந்த தீப்பொறிங்கிறது என்ன? என் வாழ்க்கை மாறணுங்கிற ஒரு உண்மையான ஆழமான விருப்பம்தான் அது. அந்த விருப்பம் உண்மையா இருந்தா வெளிச்சத்துக்கான பாதை துறக்குங்கிறது தான் இந்த கதைகளோட படிப்பினை.
சரி, இந்த கருத்துக்கள் கதைகள் எல்லாமே நம்பிக்கையை கொடுக்குது. இப்போ நம்ம உரையாடலோட ரொம்ப முக்கியமான பகுதிக்கு வருவோம். இந்த மாற்றத்தை நம்ம வாழ்க்கையில கொண்டு வர நடைமுறைக்கு ஏத்த வழிகள் என்ன?
ஆமா, இதுதான் நடைமுறை பகுதி. சித்தர்கள் சொன்ன சில எளிய ஆனா ரொம்ப சக்தி வாய்ந்த வழிகளை இந்த தகவல்கள் சொல்லுது. அதுல முதல் வழி அதிகாலை ஆற்றலை பயன்படுத்துறது. குறிப்பா சித்தர்கள் கூவருட நேரம் அனு சொல்ற பிரம்ம முகூர்த்தம். அந்த நேரத்துல செய்யற பிரார்த்தனைக்கும் தியானத்துக்கும் அவ்ளோ சக்தி. அது நல்ல விஷயங்களை ஈர்க்கிற ஒரு காந்தம் மாதிரி.
அப்போ அதிகாலையில எந்திரிக்கிறது முதல் படி. ரெண்டாவது வழி வேலின் சக்தியை பயன்படுத்துறதுன்னு சொல்லியிருக்கு. வேல் வந்து முருகனோட ஆயுதம். அது எப்படி நம்ம விதியை மாத்த உதவும்?
வேல்ங்கிறது வெறும் ஆயுதம் மட்டும் இல்ல, அது ஒரு குறியீடு. அது ஞானத்தோட வடிவம். நம்ம முன்னேற்றத்தை தடுக்கிற எதிர்மறை தடைகளை நீக்க வேல் வழிபாடு உதவுதுன்னு ஒரு நம்பிக்கை. அது மட்டும் இல்ல, சிதறி ஓடுற நம்ம மனச ஒருமுகப்படுத்தவும் வேல் உதவுது. மனச ஒரு லேசர் மாதிரி கூர்மையாக்கி இலக்கு நோக்கி செலுத்தும்.
அடுத்ததா மந்திரங்களோட அதிர்வுகள். ஓம் சரவணபவா பத்தியும் கந்தசஷ்டி Kavasam பத்தியும் சொல்லப்பட்டிருக்கு. இது எப்படி வேலை செய்யுது?
நாம முன்னாடி பேசினோமே, விதி ஒரு சமன்பாடுன்னு. இந்த மந்திர அதிர்வுகள் அந்த சமன்பாட்டுல இருக்கிற மனநிலைங்கிற பகுதியை நேரடியா போய் திருத்துது. ஓம் சரவண பவ மாதிரி மந்திரங்களை நம்ம தொடர்ந்து சொல்லும்போது அது நம்மள சுத்தி ஒரு நேர்மறையான ஆற்றல் வலயத்தை உருவாக்குது. இந்த அதிர்வுகள் நம்ம மனசோட அலைவரிசையா மாத்துது. இதுதான் சித்தர்கள் கண்டுபிடிச்ச சூக்ஷமம்.
இது கேட்கவே ரொம்ப ஒரு அறிவியல் பூர்வமா கூட இருக்கு. நாலாவது கடைசி வழி, வழிபாட்டு ஒழுக்கம். இது ரொம்ப கடினமா இருக்குமா?
இல்லவே இல்ல. இதுதான் எல்லாத்தையும் விட எளிமையான ஆனா ரொம்ப சக்தி வாய்ந்த வழி. தினமும் கோயில் போகணும், மணிக்கணக்கா பூஜை செய்யணும்னு அவசியமே இல்ல. தினமும் வெறும் 5 நிமிஷம் உங்க வீட்ல அமைதியான ஒரு இடத்துல உக்காந்து கண்ணை மூடி மனச ஒருமுகப்படுத்தி முருகனை நினைச்சாலே போதும். இந்த தினசரி ஒழுக்கம் மெதுவா ஆனா நிச்சயமா நம்ம விதிய மாத்தும்.
அதிகாலையில எந்திரிக்கிறது, வேலின் சக்தியை நாடுறது, மந்திரங்கள் சொல்றது, தினமும் சில நிமிடங்கள் வழிபாடு செய்யறது, இதெல்லாமே ரொம்ப சுலபமா பின்பற்றக்கூடிய வழிகளாவே இருக்கு.
ஆமா, நான் கூட ஆரம்பத்துல 2 நிமிஷம் தான் செஞ்சேன். ஆனா சில வாரங்கள்லயே என் சிந்தனையில ஒரு தெளிவு வர்றத உணர முடிஞ்சது. முக்கியமானது நம்பிக்கையும் தொடர்ச்சியான பயிற்சியும் தான். ஒரு நாள் செஞ்சுட்டு எதுவும் நடக்கலன்னு விட்டுடக்கூடாது.
இந்த உரையாடல் ஒரு முழுமையான புரிதலை கொடுக்குது. விதிங்கிறது மாற்ற முடியாத ஒண்ணு இல்ல, அதை மாத்துறதுக்கான கருவிகள் நம்மகிட்டயே இருக்குன்னு ஒரு பெரிய நம்பிக்கையை தருது. அப்போ இறுதிச் செய்தியா இந்த தகவல்கள் நம்மகிட்ட என்ன சொல்லுது?
ஒரு ரொம்ப ஆழமான செய்திய சொல்லுது. உங்க வாழ்க்கை கதோட சாவி வேற யார்கிட்டயும் இல்ல, அது உங்ககிட்ட தான் இருக்கு. விதிங்கிறது கல்லுல செதுக்குனது இல்ல, அது மணல்ல எழுதப்பட்டது. ஒரு புது அலை வந்து அதை மாத்தி எழுத முடியும். நீங்க மாற்றத்தை நோக்கி ஒரு அடி வச்சா முருகன் உங்களை நோக்கி 10 அடி எடுத்து வைப்பாருங்கிற ஒரு ஆழமான நம்பிக்கைய இந்த தகவல்கள் கொடுக்குது.
அருமையான கருத்து. இதை நான் இப்படி தொகுத்து சொல்றேன். பிரம்மன் விதியை ஒரு கணக்கா எழுதலாம். ஆனா உங்க மனசும் செயலும் நம்பிக்கையும் மாறும்போது முருகன் அந்த தலையெழுத்தையே மாத்தி ஒரு புது சிறந்த விடையை எழுதுவாரு. இதுதான் இந்த முழு உரையாடலோட சாராம்சம்.
மிகச் சரியா சொன்னீங்க. இந்த உரையாடலை முடிக்கிறதுக்கு முன்னாடி உங்களுக்காக ஒரு இறுதி சிந்தனை. இந்த தகவல்கள்ல இருந்து வர்ற ஒரு முக்கியமான கேள்வி. உங்க விதிய மாத்த நீங்க முடிவு செஞ்சுட்டா இந்த உலகத்துல மாத்த முடியாததுன்னு எதுவும் இல்ல. இது வெறும் ஆறுதல் தர்ற நம்பிக்கையா, இல்ல பிரபஞ்சத்தோட ஆழ்ந்த உண்மையான நீங்க தான் உங்க அனுபவம் மூலமா ஆராய்ஞ்சு பார்க்கணும்.